ஒரு பெரிய மரம் விழும்போது பூமி அதிரத்தான் செய்யும் அப்படிங்கிறது ஒரு ஃபேமஸான அரசியல் பழமொழி. ராஜீவ்காந்தி 1984 இந்திரா காந்தி இறந்த பிறகு நாட்டில் ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு நிலைமை நீடிக்குதே அப்படின்னு கேட்டப்போ இந்த பழமொழியை தான் அவர் அன்னைக்கு வந்து சொன்னார். இப்போது தவெகவுக்கு விழுந்திருப்பது மரண அடி. இந்த அடியிலிருந்து ஒரு கட்சி மீண்டு வருவது என்பது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் சில கட்சிகள் தான் இவ்வளவு மரண அடி வாங்கியும் கூட மேலெழுந்து வந்திருக்கின்றன. திமுகவை அப்படியான ஒரு கட்சியாக சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா எமர்ஜென்சியில் திமுக வாங்கியது மரண அடி. அந்த கட்சியுடைய முதுகெலும்பையே அன்றைய ஒன்றிய பிரதமரான இந்திரா காந்தி முறிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். திமுகவில் இருந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாரையுமே காங்கிரஸுக்கோ அதிமுகவுக்கோ போக வச்சுட்டாங்க. அப்படி இருந்தும் கூட அந்த கட்சி வந்து மேலெழுந்து வந்தது கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் அதற்கு அந்த கட்சி எடுத்துக்கொண்ட அவகாசம்ங்கிறது ரொம்ப நீண்ட ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் மீண்டு எழுந்து வந்த திமுகவுக்கு மறுபடியும் ஒரு அடி அப்படின்னா ராஜீவ்காந்தி கொலைப்பழி திமுக மீது விழுந்தது. அதிலிருந்தும் அந்த கட்சி வந்து மேலெழுந்து வந்தது. அதாவது ஒரு அடி விழுந்துச்சுன்னா முடங்கி போய்விடக்கூடாது என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பாடம். ஜெயலலிதா அரசியலில் சந்திக்காத ஏற்றத்தாழ்வுகளே கிடையாது. எவ்வளவு பெரிய அடி விழுந்தாலும் கூட ஜெயலலிதா தன்னுடைய சாதுரியமான அணுகுமுறையால் மேலெழுந்து வந்திருக்காங்க. கலைஞர், ஜெயலலிதா போன்றவர்களெல்லாம் தமிழ்நாடு அரசியல் வானத்தில் ஒரு நட்சத்திரங்களாக மின்னுவதற்கு காரணம் என்னன்னா, அவர்கள் இது போன்ற இக்கட்டான காலகட்டத்தில் எப்படி மீண்டு எழுந்தாங்க என்பதில் தான் இருக்கிறது. தவெக தலைவர் விஜய் இப்போது அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் தான் இருக்கிறார். குழம்பி போயிருக்கக்கூடிய தவெக குட்டையில் மீன் பிடிப்பதற்காக edapadi ஒரு பக்கம் தூண்டில் போட்டு கொண்டிருக்கிறார், பாஜக ஒரு பக்கம் வலை வீசி கொண்டிருக்கிறது. இதிலிருந்து எப்படி காப்பாற்றுறதுன்னு தெரியாம விஜய் இன்று மாவட்ட செயலாளர்களிடம் கதறிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. 41 பேர் தன்னை பார்க்க வந்து செத்து போனப்போ கூட கல்லு மாறி நின்ற மனுஷன் எங்கள் தலைவர் விஜய். ஆனால் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சதிகளை பார்த்து அவர் கலங்கி போய் அழுதுகிட்டே பேசினாரு அப்படின்னு சில மாவட்ட செயலாளர்கள் சொல்கிறாங்க. என்னதான் நடக்கிறது தவெகவில்? Welcome to news roast. Karur கூட்டத்தில் விஜய் பேசி கொண்டிருந்த போது நிறைய பேர் மயங்கி விழுந்தார்கள், நிறைய பேர் அப்பவே உயிரிழந்தார்கள். இது எல்லாமே விஜயுடைய கண் முன்பாகவே நடந்தது அப்படின்னு தான் இப்போ வந்து கொண்டு இருக்கக்கூடிய வீடியோ ஆதாரங்கள் எல்லாம் நமக்கு சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு தலைவன் அங்கு தன்னால் உயிரிழந்தவர்கள், தன்னால் வந்து படுகாயப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறவர்கள், அவங்கள நேரில் போய் பார்த்து அங்கேயே கதறி இருந்தார்னா அந்த சீனே வேற மாதிரியாக மாறி இருக்கும். விஜய் இன்று வந்து தன் மீதான பழியை வந்து தூக்கி திமுக மேலே, அரசாங்கத்து மேலே போடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஏன் அது எடுபடலைன்னா அன்னைக்கு ஸ்பாட்டில் விஜய் அங்கே இல்லாததுதான் காரணம்.
அன்னைக்கு விஜயை உடனடியாக நீங்கள் மெட்ராஸ்க்கு திரும்பி போயிடுங்க, இங்கே இருக்காதீங்க அப்படின்னு விஜய்க்கு ஆலோசனை கொடுத்தது யார் அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் பலரும் விஜய் தங்களுடன் ஃபோனில் பேசும்போது கேட்டு இருக்கிறார்கள். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஒரு பெரிய துக்கம் நடக்குதுன்னா அங்கே கூட நின்று தோள் கொடுப்பவன் தான் தலைவனாக இருக்க முடியும். விஜய் அங்கிருந்து தப்பி வந்தார். அவர் தப்பி வருவதற்கு காரணம் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஆலோசனை தான் சொல்கிறாங்க. அந்த ஆலோசனையை கொடுத்தது புஸ்ஸி ஆனந்தா, நிர்மல்குமாரா, ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறதான் இப்போ கேள்வியாக இருக்கிறது. அப்படி ஒரு ஆலோசனை கொடுத்தவன் எப்படி தவெகவுக்கு விசுவாசமாக இருக்க முடியும்? தலைவர் விஜய் அவர்களுக்கு விசுவாசமாக இருக்க முடியும்? அந்த ஆலோசனையை கொடுத்தவனே ஒரு ஸ்லீப்பர் செல்லாக தான் நம்ம கட்சிக்குள்ளே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு தவெக மாவட்ட செயலாளர்கள் பலரும் விஜயிடம் ஃபோனில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. விஜய் இப்போது தன்னுடைய சில தவறுகளை உணர்ந்திருக்கிறார். நான் ரொம்ப டிபெண்டாக இருந்துட்டேன், என்னை சிந்திக்க விடாமல் அவங்க சொல்கிறத எல்லாத்தையும் கேட்டு நான் ஆடிக்கிட்டு இருந்தேன். எப்படி சினிமாவில் டைரக்டர் சொன்னதை கேட்டு கேமரா முன்னாடி நடிச்சிட்டு இருந்தனோ அதுபோல் ஒரு சூழலை எனக்கு அரசியலில் ஏற்படுத்தி விட்டார்கள். அந்த சில பேரை இன்னும் சில காலத்தில் நான் அடையாளம் காட்டுவேன் அப்படின்னு விஜய் சொல்லியிருப்பதாக தவெக வட்டாரத்திலிருந்து சொல்கிறாங்க. சரி, அந்த கட்சி வந்து ஒரு பெரிய ஒரு இக்கட்டில் இருக்குது. மீண்டெழுந்து வருவதற்காக அதனுடைய தலைவர் வந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இது பொதுவாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சிஎம்ஏ சொல்லிட்டாரு, எந்த ஒரு தலைவனுமே வந்து தன்னுடைய தொண்டர்கள் வந்து இது மாதிரி வந்து காலமாவதை வந்து விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சிஎம் சொல்லிட்டாரு. ஆனால் சிஎம் உடைய அந்த பெருந்தன்மை விஜய் கட்சியினரிடம் இல்லை. விஜய்க்கு அன்னைக்கு வீடியோவில் பேசுனதுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தது யாருன்னு தெரியல. விஜய் பேசின அந்த ஸ்கிரிப்டுனால மேலும் தன்னுடைய இமேஜ் டேமேஜ் ஆகி இருக்கிறதையும் விஜய் உணர்ந்திருக்கிறார். இப்படியாக தவெக வட்டாரமே குழப்பத்தில் இருக்குது. இதுக்கு முன்னாடி தவெகவில் கீழே இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் வரைக்கும் யாருக்குமே வந்து ஒரு நெட்வொர்க் இல்லை. தலைமையிலேருந்து கீழே தொண்டனுக்கு தகவல் சொல்வதற்கு ஒரு நெட்வொர்க் இல்லை. இடையில ஏகப்பட்ட பூசாரிகள் இருந்தார்கள். மாவட்ட செயலாளருக்கு ஒரு தகவல் வரும், ஒரு ஒத்த ஆர்டர் ஒன்று வரும். அந்த ஆர்டர் வந்து புஸ்ஸி ஆனந்த் கிட்டேருந்து வரும், அல்லது துணை பொதுச் செயலாளரான நிர்மல்குமார் கிட்டேருந்து வரும், அல்லது ஆதவ் அர்ஜுனா கிட்டேருந்து வரும். அந்த தகவலை வச்சுக்கிட்டு அதன்படி தான் அவர்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும் முன்ஜாமீனுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அதில் புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாகவே இருப்பதாக சொல்கிறார்கள். ஆதவ் அர்ஜுனாவோ தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக டெல்லியில் இருக்கக்கூடிய தன்னுடைய லாபியை யூஸ் பண்ணுறதுக்காக அவர் டெல்லிக்கு பறந்து போய்விட்டார். பாஜக தான் ஆதவ் அர்ஜுனாவை பேக்ட்ராப் செய்து அப்படிங்கிறதுக்கு நமக்கு வந்து அதுக்கு வந்து தனிப்பட்ட ஆதாரங்கள் எதுவும் தேவையில்லை. இப்போ ஆதவ் அர்ஜுனா போயிருக்கக்கூடிய தனி விமானம் இருக்கா, அந்த விமானம் பார்த்தீங்கன்னா VSR என்கிற ஒரு தனியார் விமான நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கு வந்து சென்னையில் வந்து கிளை கூட கிடையாது. அவங்க மும்பை, ஹைதராபாத்து, டெல்லியில் தான் கிளைகள் உண்டு. 2019ஆம் ஆண்டு பாஜக தலைவர்கள் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தியது இந்த நிறுவனத்துடைய விமானங்களை தான். மேலும் இந்த நிறுவனத்துடைய இயக்குநராக பாஜகவுடைய முன்னாள் அமைச்சர், இன்னைக்கு வந்து கவர்னராக இருக்கிறார VK Singh, அவர் வந்து இந்த நிறுவனத்தில் இயக்குநராக இருந்திருக்கிறார். பாஜகவுடன் ரொம்ப நெருங்கிய தொடர்புடைய ஒரு விமான நிறுவனம். அந்த விமான நிறுவனத்துடைய விமானங்கள் தான் பாஜக தலைவர்கள் பயணிக்க வைப்பதற்காகலாம் வந்து வழங்கப்படுகிறது. அந்த விமானத்தை ஹைதராபாத்லேருந்து சென்னைக்கு வர வச்சு சென்னையிலேருந்து NSG commando பாதுகாப்போடு டெல்லிக்கு ஆதவ் அர்ஜுனா போயிருக்கிறார். எனும்போது ஆதவ் அர்ஜுனா பாஜகவுடன் ஒரு டீலிங் பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படி என்பதுதான் இதற்கு பொருள். இதற்கு இன்னொரு பொருள் என்ன இப்போ நம்ம எடுத்துக்கலாம்னா, அப்போது பாஜகவுடன் விஜய் கூட்டணிக்கு போக போகிறாரா அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா அதுக்கும் தயாராக இருக்கிறார். தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஆதவ் அர்ஜுனா எந்த கட்சியையும் பலி கொடுப்பார், எந்த ஒரு தலைவரையும் பலி கொடுப்பார். அதற்கு வந்து ஆதவ் அர்ஜுனா தயாராக இருக்கிறார். தன்னை இப்போ காப்பாற்றிக் கொள்வதற்கு பாஜகவிலே அவர் நேரடியாக போய் சேர்ந்தாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதே நேரத்தில் ஆதவ் அர்ஜுனா முயற்சி செய்து கொண்டிருப்பது பாஜக தவெக கூட்டணி எப்படியாவது இந்த இக்கட்டில் இருந்து எங்கள் கட்சியை காப்பாற்றி கொடுங்க, உங்களோட கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா அங்கே பேசுகையில், இதுக்காக தானே இவ்வளவு நாளாக காத்துட்டு இருந்தோம், எப்போ மேலே இருந்து பழம் நழுவி பாலில் விழுமோன்னு தானே காத்துட்டு இருந்தோம் amitshah சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் விஜய்க்கு பாஜகவுடன் நேரடியாக கூட்டணி வைப்பதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. விஜயை இயக்கி கொண்டிருப்பவர்கள், விஜய் கட்சிக்கு ஃபைனான்ஸ் செய்பவர்கள் எல்லோருமே வந்து பாஜக கூட்டணியை விரும்பவில்லை. ஏன்னா பாஜகவுக்கு எதிரான ஒரு மனிதராக விஜயை கட்டமைச்சா மட்டும்தான் தமிழ்நாட்டில் அவர் செல்லுபடி ஆவார் என்பது அந்த பின்னணியில் இருக்கிறவர்களுக்கு தெரியும். அதனால் பாஜகவுடன் நேரடியாக கூட்டணி வைப்பதற்கு விஜய் தயாராக இல்லை. ஆனால் தவெக கூட்டணி வச்சே ஆகணும்னு ஆதவ் ஒத்த காலில் நிற்கிறாரு. இல்லைனா கட்சியை உடச்சிக்கிட்டு நானே நேரடியாக பாஜகவில் போகிறதுக்கும் தயாராக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா ஒரு பக்கம் வந்து விஜயை மிரட்டி கொண்டிருக்கிறார். நிர்மல்குமார் கதையை வந்து நம்ம வந்து கேட்கவே வேணாம். நிர்மல்குமார் வந்து பாஜகவில் இருந்தார், அதிமுகவில் இருந்தார், இன்னைக்கு தவெகவில் இருப்பார், நாளைக்கு மறுபடியும் அவர் வேறு ஏதோ ஒரு கட்சியில் இருக்கத்தான் போகிறார். ஆனால் நிர்மல்குமாருடைய ஆலோசனைகள் வந்து அவர் வந்த குறுகிய காலத்திலேயே விஜய்க்கு நிறைய பின்னடைவுகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. புஸ்ஸி ஆனந்த் வந்து விஜயுடைய ரசிகர் மன்ற தலைவராக இருந்தார். பாண்டிச்சேரியில் அவர் வந்து எம்எல்ஏவாக இருந்திருப்பவர். ஓரளவுக்கு வந்து அவருக்கு வந்து அரசியல் எல்லாமே தெரியும் அப்படின்னாலும் கூட விஜயை முழுமையாக அவரால் வந்து கண்ட்ரோல் செய்ய முடியல. அதற்கு வெவ்வேறு காரணங்கள் இருக்கிறது. ஏன்னா இந்த கட்சி ஆரம்பத்திலிருந்தே புஸ்ஸி ஆனந்தையும் விஜயையும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியிலேயே நிறைய பேர் வந்து முயற்சி செய்திருக்கிறார்கள். தவெகவுக்கு ஏதாவது சின்ன சின்னதாக டேமேஜ் ஆகும் போதெல்லாம் இதுக்கு காரணம் புஸ்ஸி ஆனந்த் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை வந்து அந்த கட்சியில் ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கிறது. புஸ்ஸி ஆனந்தும் கூட கொஞ்சம் முரட்டுத்தனமான ஒரு ஆள் தான். அவர் தொண்டர்களை வந்து அணுகக்கூடிய விதம், மாவட்ட செயலாளரிடம் பேசக்கூடிய விதம், இது எல்லாமே வந்து வேற ஏதாவது இருக்கும். எல்லாமே வந்து தலைவர் சொல்கிறாரு செய் அப்படின்னு தான் சொல்லுவார். தலைவர் தான் அதை சொன்னாரா அப்படின்னு உறுதிப்படுத்திக்க கொள்ளக்கூடிய ஒரு மெக்கானிசம் அந்த கட்சியில் கிடையாது. அல்லது தலைவர் சொல்வதாகவே புஸ்ஸி தன்னுடைய விருப்பங்களை எல்லாம் சொல்கிறாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் வந்து அந்த கட்சியில் வந்து எப்போவுமே இருந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு விஜய் தன்னுடைய மாவட்ட செயலாளர்களிடம் பேசியிருக்கிறார். எங்கே கம்யூனிகேஷன் கேப் ஆச்சு, அதாவது தலைவருக்கும் தலைவருடைய ஆணைகளை மாவட்ட அளவில் நிறைவேற்றக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்குமே ஒரு பெரிய கேப் இருக்குது. விஜய் என்ன சொல்கிறாரு, அது முழுமையாக மாவட்ட செயலாளரிடம் சேர்ப்பிக்கப்பட்டதா அப்படின்னு அவர் செக் பண்ணும்போது அவருக்கு அதிர்ச்சியான பல விவரங்கள் கிடைத்திருக்கிறது. இடையில நிறைய பேர் புகுந்து விளையாடி இருக்கிறாங்க, பல கோடி ரூபாய் பணத்தை வந்து அள்ளி இருக்கிறாங்க. கட்சி பதவி கொடுக்குவதாகட்டும் பல்வேறு விஷயங்களில் வந்து இவர்கள் வந்து காசு கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது போன்ற விவரங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு விஜய்க்கு வந்து அதிர்ச்சியாக இருக்கிறது. நம்ம கட்சியை தான் நடத்திக்கிட்டு இருக்கிறோமா, இல்லைன்னா ஏதாவது தண்டல் கம்பெனி நடத்தி கொண்டு இருக்கிறோமா என்கிற சந்தேகத்தை விஜய்க்கு இது ஏற்படுத்தி இருப்பதாக சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் தவெக முழுக்க முழுக்க இப்போது ஸ்தம்பித்து போயிருக்கக்கூடிய ஒரு நிலை. தொண்டர்கள் வந்து எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர்கள் ஏதாவது சமூக வலைதளங்கள் அவர்கள் ஏதாவது கட்சிக்கு ஆதரவான கருத்துக்களை சொன்னால் அவங்களை எல்லாம் காவல்துறை வந்து தீவிரமாக கண்காணிக்கிறது. இவ்வளவு நாட்களாக தவெகவை காவல்துறை வந்து இவ்வளவு சீரியஸாக பார்த்ததில்லை. ஏதோ இளைஞர் கூட்டம், சினிமா ஓடுற கூட்டம் அந்த கட்சியில் இருக்கிறாங்க, அவங்க வந்து ஆபத்தானவர்கள் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் காவல்துறை இந்த சம்பவத்துக்கு பிறகு ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய தவெக நிர்வாகிகளுடைய பின்னணியை அலசும் போது தான் ஒரு உண்மை தெரிந்திருக்கிறது. எப்படி பாஜகவில் முருகன் காலத்தில், அண்ணாமலை காலத்தில் கிரிமினல்கள் எல்லாம் அரசியல் அடையாளம் வேணும், தங்களை காப்பாற்றிக்கணும், போலீஸ்கிட்ட இருந்து காப்பாற்றிக்கணும்னு போயிட்டு அந்த கட்சியில் போய் உக்காந்து ஏதாவது பதவிகளை வாங்கி தங்களை காப்பாற்றி கொண்டார்களோ, அதுபோல மாற்று கட்சிகளில் இடம் கிடைக்காத பல கிரிமினல்கள் இப்போது தவெகவுக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் தவெகவில் முக்கிய பதவிகளை கைப்பற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிற உண்மை வந்து வெளிவந்திருக்கிறது. இந்த கிரிமினல்களை நம்பி தான் இந்த கட்சி நடக்கணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இப்போது வந்திருக்கிறது. இந்த மாதிரியான சூழல்களை பார்க்கக்கூடிய தொண்டர்கள் மனம் வெதும்பி போயிட்டு தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் வந்து ஒரு அரசியலுக்கு வந்துட்டோம், இனிமேலும் ஏதோ ஒரு அரசியல் பாதையில் பயணிக்கணும் அப்படின்னும் போது அவர்கள் மாற்று கட்சிகளை வந்து ஒரு ஆப்ஷனாக வச்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில் அதிமுக செல்வாக்கு இழந்து போய் ரொம்ப வீக்காக இருக்கக்கூடிய அதிமுக தவெக தொண்டர்களுக்கு இடம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடியுடைய நேற்றைய பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் தவெக கொடியோடு வந்திருக்கிறார்கள். தர்மபுரியில் எடப்பாடியை வரவேற்று தவெகவுடைய இளைஞரணி நிர்வாகி ஒருவரே பேனர் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சம்பவம் எல்லாம் நடந்திருக்கிறது. இந்த சம்பவங்கள் எதுக்குமே தவெகவுடைய மேலிடத்துடைய ரியாக்ஷன் என்னன்னு யாருக்குமே தெரியல. தவெக மேலிடத்தில் எடப்பாடியை வரவேற்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் கொடுத்தாங்களாங்கிறதுலாம் யாருக்குமே தெரியல. அப்படி இல்லாத போது தற்குறித்தனமாக தான் தோன்றித்தனமாக தவெகவின் தொண்டர்கள் வந்து பல கட்சிகளுக்கு பரவி கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லணும்னா அண்ணாமலை இதுதான் தனக்கான வாய்ப்பு அப்படின்னு நினைக்கிறாரு. கரூரில் இந்த சம்பவம் நடந்திருப்பதால் இதை வச்சு தனக்கான ஆதாயத்தை, தனிப்பட்ட ஆதாயத்தை தேடிக்கலாம்னு நினைக்கிறார். அண்ணாமலையே பாஜகவிலிருந்து விலகி வந்து தனி கட்சி ஆரம்பிக்கலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கும்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கட்சி இப்போது உடைகிறது, அதனுடைய தொண்டர்கள் சிதறுகிறார்கள், அவர்களை தங்கள் பக்கமாக இழுத்துக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை கணக்குக்குள்ள ஒரு கணக்கு போட்டு காய் நகர்த்தி கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். இப்படியாக தவெக கற்பூரம் மாதிரி பல்வேறு திசைகளில் வந்து சிதறி கொண்டிருக்கிறது. எழவு வீட்டில் சுண்டல் விற்கிற கணக்காக edapadi இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு, கட்சிக்காரர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு. எங்கெல்லாம் வந்து தாவேக்காரர்கள் அதிருப்தியில் இருக்கிறார்களோ, தலைமை மீது அதிருப்தியில் இருக்கிறார்களோ, புஸ்ஸி ஆனந்த் மீது அதிருப்தியில் இருக்கிறார்களோ, அவங்களையெல்லாம் கூப்பிட்டு பேசுங்க, அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து நம்ம கட்சியில் செய்வோம், அவங்களெல்லாம் நம்ம கட்சிக்குள்ளே கொஞ்சம் கூட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி edapadi ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கிறாரு. இதே நேரத்தில் பாஜக ஒட்டுமொத்தமாக தவெகவை கபலீகரம் செய்யலாமா, செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே அதோடைய வாயில அதிமுக சிக்கி இருக்கிறது. அதிமுகவை ஜீரணம் பண்ணுறதுக்குள்ளாகவே இன்னும் புதுசாக ஒரு இறை வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக முயற்சித்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் விஜய் அறிந்திருந்தாலும் கூட விஜயால பாஜகவுக்கு எதிராகவோ அதிமுகவுக்கு எதிராகவோ இன்னைக்கு ஒரு சொல் கூட சொல்ல முடியவில்லை. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஆளும் அரசாங்கமாக இருக்கக்கூடிய திமுகவை நம்ம பகைச்சிக்கிட்டோம், இந்த சூழலில் அதிமுக பாஜகவும் சேர்ந்து நமக்கு நெருக்கடி கொடுத்தாங்கன்னா நம்ம மொத்தமாக அழிஞ்சு போயிடுவோம் அப்படின்னு விஜய் பயப்படுறாரு. இந்த அளவுக்கு பயப்படக்கூடியவர் எதுக்கு அரசியலுக்கு வந்தார் அப்படிங்கிறதான் அவருடைய ரசிகர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.